சிவன்மலை சிவசித்தர்குடில் அடியார்கள் அன்னதான நிகழ்வு. சிவனடியார்களுக்கு அன்னதானம் சித்தர்குடிலில் நடைபெறுகிறது. சாது சன்னியாசிகளுக்கு அன்னதானம். குருஜி வராரு. சாத பூஜை, மகேஸ்வர பூஜை நடைபெறுகிறது. நான் அப்புறம் தான். நான் எத்தனை பேர் அடியார்கள்?
40 பேர். நான் என்ன ஆம்பளைங்க மட்டும் 40 பேர், பொம்பளை வந்து 17 பேர்.
17 பேரா? 47 பேர் வந்துருக்காங்க.
17 இல்லை, 20 பேர் என்ன.
47ஆ? அன்னதானம் நடைபெற்று கொண்டுள்ளது. சித்தர்குடிலில் அன்னதானம் நடைபெற்று கொண்டுள்ளது சாதுக்களுக்கு. வஸ்திரதானம், அன்னதானம், வஸ்திரதானம். பாருங்க, போர்வை, வேஷ்டி, வடை. அப்புறம் தாத்தாவெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வடை. தாத்தாவெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வடை உனக்கு. சிவசித்தர்குடில் ஜீவசமாதி மண்டபத்தில் அடியார்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் இனிதே நடைபெற்று கொண்டுள்ளது. இனிதே நடைபெற்று கொண்டுள்ளது. வஸ்திரதானம் கொடுக்கிறார்கள், அன்னம் பாலிக்கிறார்கள், பணம் கொடுக்கிறார்கள், காணிக்கை அடியார்களுக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள்.
அடியார்களுக்கு காணிக்கை தருகிறார்கள் பக்தர்கள். அந்த பக்தருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கொள்வோம். அன்னதானம் கொடுத்து சித்தர்குடில் மூலமாக அன்னதானம் கொடுக்கும் இந்த பக்தர் குடும்பங்களுக்கு என்றென்றும் வாழ்க வளமுடன், நீடூழி வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி வணங்குவோம்.
இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க.
பெண்ணடியார்களுக்கு அன்னதானம். ஜீவசமாதி மண்டபம். குருஜி ஜீவ ஐக்கியமாகக்கூடிய அந்த சமாதியின் மண்டபம், முன் மண்டபத்தில் அன்னதானமும் வஸ்திரதானமும் நடைபெற்று கொண்டுள்ளது. காணிக்கையும் கொடுக்கிறார்கள் பக்தர் ஒருவர். நன்றி, வணக்கம். அவர்கள் வாழ்க வளமுடன்.